ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒன் வீக்காக vlog எதுவும் போஸ்ட் பண்ணியிருக்க மாட்டேன். இந்த ஒன் வீக் ஃபுல்லாகவே பேக் டு பேக் ஆர்டர் இருந்துகிட்டே இருந்தது. ஸோ அதை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கே டே சரியாக போகுது. வீடியோ எடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணமே இருக்கிறது இல்லை. சாட்டர்டே சண்டே எனக்கே நான் ரெஸ்ட் கொடுத்துக்கிறது. டியூ டேட் பக்கத்தில் வர வர உடம்புக்கு கொஞ்ச நாச்சும் ரெஸ்ட் கொடுக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். Monday to Friday as usual எப்பொழுதும் போல் பேக்கிங் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவேன். இந்த vlog வந்து நேற்று எடுத்திருந்தது. பல்க் ஆர்டர் இருந்ததுங்க. அதை முடிச்சிட்டோன்னா இந்த வாரத்துக்கான ஆர்டர் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடும் அப்படின்ற அந்த ஒரு இதுலயே வீடியோ நல்லா ஜாலியாக எடுத்துட்டு மூணு கேஜி பண்ணுற வரைக்கும் கொஞ்சம் நார்மலாக இருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் டயர்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் பண்ணியிருந்தேன். ஃபைனலாக ஹஸ்பண்டும் ரேப் பண்ணி எல்லாம் எடுத்து வச்சு இந்த ஆர்டர் வந்து ஒன் வீக் முன்னாடியே கொடுத்துட்டாங்க. நாலரை கிலோ பக்கம் ப்ரௌனி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எழுபத்தஞ்சு பீஸா வந்து கட் பண்ணி கொடுத்தேன் அப்படின்ட்டு. கம்மிங் சண்டே வந்து அவங்க வீட்டில் அவங்க குட்டீஸ்க்காக சின்னதாக ஒரு ஃபங்க்ஷன் வச்சிருக்காங்க. ரிட்டன் கிஃப்ட் அப்படி கொடுக்கணும் பிளான் பண்ணியிருக்கேன்.
ஃப்ரைடே கொரியர் போட்டால் சில நேரங்களில் சீக்கிரம் போயிடும், சில நேரம் டிலே ஆகும்.
பயந்துட்டே இருந்தேன் ரீச் ஆகிடுமோ என்னமோ அப்படின்ட்டு. ஃபைனலாக சாட்டர்டே மதியம்லாம் ரீச் ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு ரிவ்யூ கொடுத்துருந்தாங்க.